அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஜூலை 13ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை. அதுலேயும் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 29ஆம் திருநாள், திருவோண நட்சத்திரம், மகர ராசி, திருத்தியை திதி தேய்பிறை, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். அதுலேயும் இன்றைய நாள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா திருவோணம். அதுலேயும் நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய சௌமியனின் பார்வை கொண்ட அற்புதமான நாள். பொதுவாக இந்த மாதிரி நிறைய நல்ல பலன்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய மனசுக்கு பட்ட விஷயங்களை நீங்கள் கமெண்ட்ல எழுதலாம் போகிறோம். அதாவது நிறைய கெட்டதை சொல்லும் பொழுது எப்படி நீங்கள் வந்து நல்லா இல்லை இப்படிலாம் பேசாதீங்கன்னு சொல்றீங்களோ, அதை நான் வேணும்னு யாரையும் சபிக்கணும்னு பேசுறது கிடையாது. இருக்கிற விஷயத்த ஜாதகத்துல அந்த கோச்சாரத்துல எப்படி இருக்கோ அதை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன், அவ்வளவுதான். நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். நிறைய பேர் நான் போட்டதுக்கு அப்புறம் இப்படி நடந்துருச்சுன்னு போட்டோவே எடுத்து காமிச்சிருக்கீங்க. அதனால தயவு கூர்ந்து புரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்புறீங்க, சில பேர் டைரக்டாவே ஃபோன் பண்ணி சொல்றீங்க. அப்போ ஒரு விஷயம் நடக்குதுன்னா அப்போ நடக்குதுன்னு சொல்றதுல தப்பு இல்லை. நான் சொல்றது இது ஒரு எச்சரிக்கையான பதிவாக கூட எடுத்துக்கலாம். நீங்க இல்லைன்னு உங்களுக்கு பிடிக்கலைன்னா கடந்து போகலாம், தப்பே கிடையாது. இப்ப நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தேசங்கள் இருக்கும் பொழுது அந்த நாள் அது நல்லா இருக்கும் பொழுது கண்டிப்பா நல்லா இருக்குன்னு சொல்றோம். அப்ப நீங்க தாராளமா வந்து உங்க கருத்துக்கள் என்ன இருக்கோ அதை நீங்க பதிவிடுறதுல தப்பு கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். இன்றைய நாள் பொதுவாகவே நிறைய லாபங்கள், மனமகிழ்ச்சி, திருப்தி, சுப செலவுகள், அபாரமான ஏற்றம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய கிட்டத்தட்ட 6 ராசிகளுக்கு சூப்பராக இருக்க போகுது. அதுல முதல் ராசி லக்னம் பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு, அதுக்கப்புறம் விருச்சிகத்துக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு, Kanni க்கு, ரிஷபத்துக்கு, கடகத்துக்கு, இவங்க அத்தனை பேருக்கும் சூப்பராக இருக்க போகுது. ஸோ நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய டக்கராக இருக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறது. மேஷராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக, வியாபாரம் அபாரமா இருக்கப்படுது. நிறைய ஏற்றங்கள், மனமகிழ்ச்சி, திருப்தி, எடுத்த எல்லா காரியங்களும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறது. பரம சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வேலையில் மிகப்பெரிய கெட்டிக்காரனாக நீங்கள் மாறக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மெயினாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பிரயாணங்கள் நடக்கும். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு. நிறைய இடங்களுக்கு பிரயாணப்படுவீங்க. நிறைய இடத்துக்கு நம்ம போறது, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது, யாருனாலையும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை நம்ம செய்து முடிக்கிறது, இந்த மாதிரி பெரிய பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரே விஷயத்த கான்சன்ட்ரேட் பண்ணா போதும், அது கண்டிப்பா நடந்து முடிஞ்சிரும்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஏற்றங்களும் பொன்னான வாழ்வும் நமக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமா மீனாட்சி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல சந்திரன் இருந்தாலும் புதனுடைய பார்வை இருக்கிறதுனால எதிர்பாராத நன்மைகள் நிறைய நடக்கும். எதிர்பாராத நன்மைகள்னா வராத பணம், வராத பாக்கிகள், இன்சூரன்ஸ் பணம் இல்லை யார்கிட்ட கொடுத்துருந்தோம்னா அந்த பணம் வர வேண்டியதுன்னா நம்மளால வராமல் இருக்குன்னா அது இன்றைய நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா கொஞ்சம் போராடி வாங்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு நீங்கள் உள்ளாவீர்கள். அவ்வளவுதான். ஸோ மெயினாக நீங்க என்ன பண்ணணும், சிவபெருமான் வழிபாடு பண்றது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கண் சிவப்பு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உத்தியோகம், வியாபாரம், கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பு, நண்பர்களுடைய ரிலேஷன்ஷிப்பு சூப்பராக இருக்கும். பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க எந்த விஷயத்தை எடுக்கணும்னு நினைச்சாலும் செய்யணும்னு நினைச்சாலும் அது 100% ஜெயிக்கும். பயங்கரமான சந்தோஷத்தை காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா ஆதி திருவரங்கம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தி, சுப விரயங்கள் இதெல்லாம் வரக்கூடிய நாளா இருக்கப்படுது. அது ரொம்ப முக்கியமா பார்க்கும்போது புதனுடைய பார்வையிலேயே இருக்கிறதுனால நிறைய ஏற்றங்கள். பொதுவா நம்மளால செய்ய முடியாத எல்லா காரியத்தையும் இன்றைய நாள் செய்து முடிப்பீங்க. நிறைய பேருக்கு மெயினா கடன் வந்து ஒரு விஷயம் குறையும். நிறைய பேருக்கு டைஜஷன் சூப்பரா ஆகக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்கள்ல நர்த்தன கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வாங்குவீங்க. அதாவது ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின், அதாவது இந்த கடைக்காரங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ற மாதிரி நான் பேச வேண்டியதா இருக்கு. ஆனா இந்த மாதிரி சந்தோஷமான விஷயங்கள் நிறைய வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அப்டேட்டட் விஷயங்கள் நீங்க வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய ஏற்றம், பெரிய சந்தோஷம். இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு உல்லாச பயணம் செல்லக்கூடிய பெரிய மகிழ்ச்சியை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்திலுமே லாபம், பெரிய ஏற்றம், பெரிய மனசு சந்தோஷம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். எந்த விஷயத்திலுமே இந்த தட்டி போகக்கூடிய காரியங்கள்லாம் நமக்கு டக்கு டக்குன்னு முடியும். ஒரு டெம்பர்மெண்ட் இருக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டெம்பர்மெண்ட் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். எதுலயும் சரி, இது நம்மளால பண்ண முடியாதுங்கிறமே கிடையாது. 100% அது ஜெயிக்கும், நடக்கும், அமேசிங்கா இருக்கும்னே சொல்லலாம். மிகப்பெரிய ஏற்றங்களும் பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் கண்டிப்பா அருமையா கணக்கு போட்டு காரியத்தை முடிப்பீங்க. பொருளாதாரம் ஏற்றம் இருக்கு. மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உக்ர நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுக்கும். எந்த ஒரு விஷயமுமே இந்த நாள் வந்து மனசு கோணாம, எந்த விஷயமுமே டப்புன்னு உடையாம நம்ம பண்ணணும்னு நினைச்சா அது கண்டிப்பா பண்ணக்கூடிய நிறைய நல்ல விஷயம் நடக்கும். இது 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 இப்படிதான் பண்ணணுங்கிற ஒரு கிளாரிட்டி இருக்கும். இன்னொன்னு குவிக்கா இருப்பீங்க. யாருமே வந்து நினைக்க கூட முடியாது, ஐயோ இவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியுமா, ஆனா நீங்க பண்ணி முடிச்சிருவீங்க. அடுத்த லெவலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிறைய ஏற்றமான சந்தோஷம், மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப பணவரவுகள் தாராளமா இருக்கும். நகைச்சுவை உணர்வு நல்லா இருக்கும். பேச்சு திறமை அபாரமா இருக்கும். செயல் திறன் நல்லா இருக்கும். சொல்வாக்கு செல்வாக்கு டாப் கிளாஸா இருக்கும். குடும்பத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. தாராளமான பணவரவு, எடுத்த காரியங்கள்ல வெற்றி, நிகழ்ச்ச எல்லா காரியங்களும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். வித்யாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக பெரிய வெற்றியை காணக்கூடிய நாள். எல்லாத்துலயுமே மேன்மை, பெரிய சந்தோஷம், ஆனந்தம், சகலவிதமான சௌபாகியம் நமக்கு சார்ந்து எல்லா விஷயமே நல்லபடியா நடக்கும்னு நீங்க நம்பலாம். சில டைம்ஸ் எண்ணங்கள் நமக்கு நல்லபடியா வரும்பொழுது நமக்கு அலைகள் நல்லா இருக்கும், மீன் எனர்ஜி நல்லா இருக்கும். அதனால நம்ம எல்லாமே பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அதில் இன்றைய நாள் வந்து காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பிரயாணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், நிறைய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், சுப விரயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள், மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள், மிகப்பெரிய அளவுல உடம்புல இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். பொதுவாகவே கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். இந்த ப்ரெஷரை மட்டும் கண்டுக்காம இருந்தீங்கன்னா சரியா போயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபங்கள் தரக்கூடிய நாள். அபாரமான சந்தோஷம், வெற்றி. எல்லாம் நிறைய அக்ரிமெண்ட்லாம் கிளியர் பண்ணி சூப்பராக வந்து முடிச்சுப்பீங்க. எதுவுமே நம்மளால முடியாதுங்கிற கான்செப்டே கிடையாது. நீங்க ஆரம்பிச்சா போதும், அந்த பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க 100% மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் டார்க் கிரீன் கலர். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையும் நன்மைகள் அபாரமா நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.